வணக்கம். இன்றைக்கி நான் எதை பற்றி நான் சொல்ல போகிறேன்னா, இந்த லைவு வீடியோ இதுகளை வந்து பேட் கமெண்ட் போடுறவங்கள பற்றி தான் இந்த பதிவு, சரிங்களா? தயவுசெய்து கடைசி வரையும் பாருங்கள், ஓகேங்களா? பேட் கமெண்ட் போடுறதை பற்றி நான் நிறையா பதிவுகள் போட்டிருக்கேன், இருந்தாலும் இப்போயும் நான் போடுறேன். தேவையில்லாமல் வந்து எல்லா லைவு நானும் கிடையாது, எல்லா பெண்களாக இருக்கிற அத்தனை பேரோட லைவுக்கும் வந்து போய் அவங்களால முடிந்த ஒரு பேடான சொற்கள் இல்லை கோபம், அவங்க செய்கிற செயலவே தப்பாக சொல்லி இந்த மாதிரி வந்து பேட் கமெண்ட் நிறைய பேர் போடுறாங்க. இதில் அவங்களுக்கு வந்து ஒரு அல்ப சந்தோஷம், அதில் நம்ம ஜெயிச்சிட்டோன்ற ஒரு தெனாவட்டு அவங்களுக்கு, அவங்கள வெறுப்பேற்றிட்டோம், அவங்கள கோவப்பட வச்சுட்டோம், அவங்கள அழுக வச்சுட்டோம் அப்படின்ற ஒரு தெனாவட்டு வந்து நிறையா மனிதர்களுக்கு, நிறையா தம்பிகளுக்கு இருக்குது, சரிங்களா? அந்த தம்பிகள் பேட் கமெண்ட் போடுற தம்பிகளுக்கெல்லாம் நான் ஒரு சொல்கிறேன், நான் உங்களுக்கு ஒரு அக்காவாக சொல்கிறேன். நான் வந்து ஆன்மீகத்தை பற்றி எனக்கு கடவுள், அதாவது ஆன்மீகன்றது வந்து நிறைய விஷயங்களை படித்து தெரிஞ்சு யாரோ சொல்லி கேட்டு நான் ஆன்மீகம் படிக்கலை, ஓகேங்களா? ஆன்மீகம் என்பது, கடவுள் என்பது எனக்குள்ளே செயல்படுகிற ஒரு சக்தியாக இருக்குது. கடவுள் மட்டும் இல்லாமல் எல்லா ஒரு சக்தியும் எனக்குள்ளே செயல்படும், ஓகேங்களா? ஆவியா, பேயா, ஆத்மாவா, எது என்ன பாவம், இந்த மாதிரி விஷயங்கள் பூரா எனக்குள்ளே செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. ஒரு 18 வருஷம் அந்த ஒரு பயணம் என்னோட இருக்குது. அதனால் எல்லாமே நான் உணர்ந்துட்டு இருக்கிறேன். எதனால் எது வரும், எதனால் எது வரும், எதனால் மக்கள் கஷ்டப்படுறாங்க, எதனால் இந்த துன்பம் வருது அப்படின்றதெல்லாம் நம்ம ஒரு ஆராய்ந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து எல்லாமே அவங்க சொல்லுவாங்க. நான் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? எனக்கு எல்லாத்தையுமே அவங்க சொல்லிடுவாங்க. இதனால் இது செஞ்சால் அது வரும், இதனால் இது செஞ்சால் அது வரும். அதில் நான் அனுபவிச்சதுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை நான் உணர்ந்ததுனால அனுபவிச்சதுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். பேட் கமெண்ட் போட்டு நீங்கள் அதை என்ன ஒரு சந்தோஷத்தை பார்க்குறீங்கன்றது எனக்கு தெரியல. இன்றைக்கி ஒரு கமெண்ட்டில் கூட ஒரு தம்பி வந்து பேசுகிறது, என்னால் அடக்க முடியல, என்னோட இது அப்படி அந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரியான கமெண்ட் அந்த தம்பி போடும். நம்மளை நாம அடக்கணும், நம்மளை நாம அடக்கணும். அவன் தான் மனிதன், இல்லையில் அவன் ஒரு மிருகம், மிருகத்துக்கு ஒப்பானவனாக மாறிடுவான். நம்மளால் எல்லாத்தையுமே அடக்க முடியும், எல்லாத்தையும் செயல்படும். உங்களுக்குன்னு இருக்கிற துணைவியாரோட, மனைவியோட, அவங்களோட தான் உங்களோட எல்லா ஒரு செயலும் இருக்கணுமே தவிர, வெளி உலகத்தில் இருக்க பெண்களை பார்த்தா அம்மா, அக்கா, தங்கை, மகள் அப்படி தான் நம்ம பார்க்கணும். எல்லாரையுமே வந்து ஒரு தப்பான நோக்கோட பார்க்கக்கூடாது. உங்கள் பார்வை சரியான முறையில் இருக்கணும். கேட்டால் நீங்கள் என்ன பெண்களெல்லாம் சரியாக இருக்கிறீங்களா, பெண்கள்லாம் இதாக இருக்கிறீங்களான்னு கேட்பீங்க. அது ஒரு பக்கம் நியாயம்தான், சரிங்களா? பெண்களும் வந்து அந்த மாதிரியான தவறுகள் செய்கிறாங்க. அதை அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? பெண்கள் ஏன் அப்படி செய்கிறீங்க, உங்களுக்கு என்ன தண்டனைன்றதை நான் அதுக்கப்புறம் சொல்கிறேன். இப்போ ஆண்களுக்கான ஒரு பதிவு தான் இது, சரிங்களா? நீங்கள் அங்கங்கே போய் நீ அழகாக இருக்கிற, நீ அப்படி இருக்க, நீ இப்படி இருக்கேன்னு போது அதில் பெண்களுக்கு வந்து பெண்களோட இயல்பே அதுதான். நீ அழகுன்னு சொல்லிட்டாலே அவங்க அவ்வளோதான் மகுடியாயிடுவாங்க. அதுக்குன்னு ஒரு மேக்கப் போட்டு வருவாங்க, அதுக்குன்னு ஒரு செயல் செஞ்சுட்டு வருவாங்க, அதுக்குன்னு ஒரு சினுங்களை சினுங்குவாங்க. இதெல்லாம் ஏன் தெரியுமா? நீங்களாம் ரசிக்கிறீங்க, சரிங்களா? ரசிக்கும் போது அவங்க அந்த மாதிரி செயல் செய்கிறாங்க. நான் எல்லாரோட லைவுக்குலையும் நான் போயிட்டு தான் வருவேன். எல்லா லைவுக்குலையும், பெண்கள் லைவுக்குலையும், எல்லா லைவுக்குலையும் நான் போயிட்டு தான் வருவேன். எப்படி கமெண்ட் பண்ணுறாங்க, பெண்கள் எப்படி ஆக்டிவ் பண்ணுறாங்க அப்படின்றத நான் பார்ப்பேன். அதே மறுநாளும் போய் பார்ப்பேன்.
ஒரு தடவை ஒரு ஆண் வந்து நீ ரொம்ப அழகாக இருக்க, நீ அப்படி இருக்க அப்படி இருக்கும்போது அவங்களோட ஆக்டிவே மாறி போயிடும். அவங்க தன்னையே மறந்து நம்ம ஒரு குடும்ப பெண், குடும்பத்தில் இருக்கிறோம் அப்படின்றதே மறந்துட்டு அவங்களோட ஆக்டிவ்லாம் மாற்றிடுறாங்க. மாற்றி வேறு மாதிரி வந்து ஆக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது தவறு. அது அதுக்கப்புறம் பார்ப்பாங்க பெண்களை, அதுக்கப்புறம் பார்ப்பாங்க. ஆண்களாக இருக்கிறவங்க நீங்கள் தயவுசெய்து அதை அப்படி பண்ணாதீங்க. எல்லோரையும் அம்மா, அக்கா, தம்பி, தங்கையாக பாருங்கள். ஓகேங்களா? நாங்களாம் அப்படி தான் நினைக்கிறோம். எல்லா பேருமே எனக்கு அண்ணன் தம்பிகள் அப்படித்தான். நம்மளுக்குன்னு இருக்கிறவர் தான் கணவர், அவர்கிட்ட தான் நம்மளோட எல்லாத்தையும். ஆனால் மற்றவங்கெல்லாம் நமக்கு அண்ணன் தம்பி அப்படி தான் இருக்கணுன்றது என்னோட கொள்கை. ஆனால் ஆண்களாக இருக்கிற நீங்கள் தயவு செய்து எல்லாருமே தவறாகவே பண்ணாதீங்க. எல்லோரும் அப்படி அல்ல, ஒரு சில பேர் அப்படி இருக்கிறீங்க. கமெண்ட் பண்ணுவதனால என்ன வந்துட போகுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, என்ன அல்ப சந்தோஷத்தை சந்திக்கிறீங்கன்றது எனக்கு புரியல. இது உங்களுக்கு பாவத்தை வந்து உங்களோட பாவம் உங்கள் கூட இயங்கிக்கிட்டே இருக்கும். கடவுள் நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட சிந்தனை என்னென்னா, நீ உன் இஷ்டத்துக்கு செயல்பட்டுக்கோ அப்படின்ற ஒரு சிந்தனை நம்மளுக்கு கொடுத்துருப்பார். அதில் நமக்கு வந்து நல்லதையும் சொல்லியிருப்பாங்க, கெட்டதும் இருக்கும். நம்ம சிந்தனை எதை நோக்கி போகுதுன்றதான் கேள்வி. கெட்டது என்பது பாவம், அது நம்மளை தூண்டி விட்டு ஆசையை மூட்டி கொண்டே இருக்கும். என்னென்னா வேணுமோ எல்லாத்தையுமே காட்டி காட்டி இதை ஆசைப்படு, இதை ஆசைப்படு, ஆசைப்படுன்னு பாவம் நம்மளை தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம அதுக்கு இசைஞ்சு அதுக்குள்ளே நம்ம போயிட்டோம்னா அது ஆட்கொண்டுரும். நம்மளை ஆட்கொண்டு அது என்னென்ன செய்ய நினைக்குதோ அது அப்புறம் உங்கள் மூலியமாக செயல்படும். அதுக்கு என்னென்ன ஆசை இருக்கோ, என்னென்ன காமம், இச்சை இதெல்லாம் வந்து அதுக்கு என்ன இருக்கோ அதை பூரா வந்து உங்களுக்குள்ளே இருந்து செயல்படும். அது செயல்பட்டு உங்களை ஒரு கெட்ட ஒரு இதுக்குள்ளே விட்டுட்டு நல்லா முழுங்க விட்டுட்டு அதை அப்பி விரட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமா உங்கள் சரீரத்தை வந்து உபத்திரத்தில் கொண்டு போட்டோம். நீ இவ்வளோ தப்பு பண்ணியிருக்க, இவ்வளோ இது பண்ணியிருக்கேன்னு சொல்லி தண்டனை உங்களுக்கு தான் கிடைக்கும். அந்த பாவம் என்பது விலகி விடும், அது விலகிக்கிறோம். அதோட ஆசையெல்லாம் தீர்த்து முடிச்சுட்டு அது விலகிடும். ஆனால் சரீரமாக இருக்கிற உங்கள் சரீரத்தை அதை வந்து ஏதாவது ஒரு உபத்திரத்தில் கொண்டு போட்டுரும். உபத்திரம்னாலும் உபத்திரம் தாங்க முடியாத உபத்திரமாக இருக்கும். நீங்கள் அப்பா ஐயோ அம்மா ஆத்தான்னு கத்துவீங்க. ஆனால் அதுக்கு அதுவும் சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் கத்துறது கஷ்டப்படுறது அதுவும் அதுக்கும் அதுக்கு அதுவும் சந்தோஷமாக இருக்கும். இதை ரசிக்கும். பாவம் என்பது இதை தான் செய்யும், இந்த வேலையை தான் செய்யும். அதனால் சொல்கிறேன் தம்பி, நீங்கள் எல்லாம் எனக்கு தம்பிங்க தான், சரிங்களா? அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், எல்லாத்தையும் அறிஞ்சதுனால சொல்கிறேன். எல்லாரையும் போல் நான் இல்லை. படித்து தெரிஞ்சு பணத்துக்காக அதுக்காக இதுக்காகலாம் நான் இல்லை. நான் கடவுள் சேவை செய்கிறதுக்கு மக்கள் நலனுக்காக தான் நான் முக்கால்வாசி இந்த யூடியூப்பில் வந்திருக்கிறேன். நான் சம்பாதிக்கிறதுக்கோ நான் பெரிய ஆளாக இருக்கோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் என்ன தான் கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் அதை நான் வாங்க மாட்டேன். ஓகேங்களா? கொடுக்க போகிறீங்களா கொடுக்கலையான்றது அது அதுக்கப்புறம் கொடுத்தாலும் நான் வாங்க மாட்டேன். ஓகேங்களா? அதுதான் என்னோடய கொள்கை. நான் வந்து மக்களுக்கு என்னமா தான் எல்லாமே செய்யணும்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். கடவுள் அதை தான் சொல்லியிருக்கிறார். கடவுள் சேவை என்பது வானம் பொழிவது, நிலவு ஒளி வருவது, சூரிய ஒளி வருவது, இது எல்லாமே மக்களுக்கு இனாமாக தான் கடவுள் கொடுத்துட்ருக்காரு. இரவு பகல் எல்லாமே இயற்கை சார்ந்த எல்லாமே கடவுள் வந்து இயற்கையாக தான் நம்மளுக்கு ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருக்காரு. கடவுளோடன்றது அது ஃப்ரீயாக தான் இருக்கணும். காசு என்பது பாவத்தை குறைக்கும். மனிதன் படைக்கப்பட்டது தான் காசு. அதனால் வந்து காசுக்குள்ளே நம்ம போகக்கூடாது, பணத்துக்குள்ளே நம்ம போகக்கூடாது. நம்ம முடிந்த அளவுக்கு நமக்கு தேவை என்னவோ, ஏன்னா காசு இருந்தால் தான் நம்ம எதுவுமே வாங்க முடியும். காசு இல்லைன்னா எதுவுமே வாங்க முடியாது. அதனால் தேவைக்கு நம்ம பணத்தை உபயோகப்படுத்திக்கலாம். அளவுக்கு அதிகமாக கட்டுக்கட்டாக சேர்த்து வச்சோம்னா அது பாவத்தை குறிக்கும். அது ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கடவுள் கேள்வி கேட்க வருவார், கண்டிப்பாக பூமிக்கு வருவார். அவர் வரும்போது கேட்குற முதல் கேள்வி, இந்த பணம் யார், இந்த பணம் எதுக்கு நீ வச்சுருக்க, உனக்கு நான் எல்லாமே ஃப்ரீயாக தானே கொடுத்துருக்குறேன், நீ ஏன் பணத்தை கட்டுக்கட்டாக வச்சுருக்கேன்னு சொல்லி அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு தண்டனைகளை கடவுள் கொடுத்துருவார். சரிங்களா? அதனால் பணம் நிறையா வச்சுருக்கிறது தவறு தான். அதை முடிந்த அளவுக்கு இல்லாதவங்களுக்கு கொடுத்து பழகுங்க, தெரிஞ்சுக்கோங்க. நான் சொல்கிறேன், இந்த யூடியூப்பை பார்க்குற, இந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க. பணம் ரொம்ப இருப்பது அது பாவத்தை குறிக்கும். அது கடவுளுக்கு சுத்தமாக பிடிக்காது. கடவுளுக்கு அது சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. அதனால் அதை அவாய்ட் பண்ணிடுங்க. சரி, அதை இன்னொரு இதில் பேசிக்கிடுவோம். இப்போ இந்த பேட் கமெண்ட்டுக்காக நான் வரேன். தம்பிகளாக இருக்கிற நீங்கள், உங்களுக்கு நான் சொல்கிறேன், இனிமேல் இந்த செயலை விட்டுருங்க. உங்களுக்குள்ள நீங்கள் உங்களை நீங்கள் அடக்க கற்றுக்கோங்க. அடக்க கற்றுனா தான் மனிதன், இல்லையே மிருகம். அதனால் போய் அங்கங்கே போய் பெண்கள்கிட்ட நீ அப்படி, நீ இப்படி, நீ செத்தா என்ன, நீ பொழைச்சா என்ன, நீ என்ன பெரிய டானா, நீ என்ன டக்கரா, யாரும் டானும் இல்லை டக்கரும் இல்லை, எல்லாமே மனித இனம்தான். நீ ஆண், நான் பெண், அவ்வளோதான். இதுதான் பாகுபாடு, வேறு எதுவுமே கிடையாது. அதனால் பேட் கமெண்ட் போகிறத தயவுசெய்து நிப்பாட்டிடுங்க. பிறர் மன நோக அடிக்கிறதை நிப்பாட்டிடுங்க. நீங்கள் ஒரு தடவை நோகடிச்சிங்கன்னா உங்களை 4 தடவை வந்து வச்சு செஞ்சிடும் பாவம். ஓகேங்களா? அது தெரியாமல் ஒரு செகண்ட் நீங்கள் தடுமாறினீங்கனாலே முடிஞ்சு போச்சு வேலை. ஒரு வண்டியில் போகிறீங்க, ஒரு பைக்கில் போகிறீங்க, எதிரே போகிறீங்க, ஒரு செகண்ட் நீங்கள் தடுமாறினீங்கன்னா போச்சு, உங்களோட சரீரம் சின்ன பின்னமாக மாறிடும். சரிங்களா? அதை கருத்தில் முத வச்சுக்கோங்க, மனசில் வச்சுக்கோங்க. நம்ம சரியாக இருக்கிறோம், சரியாக போகிறோன்ற நினப்பில் போகாதீங்க. ஒரு செகண்ட் மாறினாலும் உங்கள் சோலி முடிஞ்சிச்சு. அந்த பயம் உங்களுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கணும். அதனால் தவறுகளை பண்ணாதீங்க, யாரையும் அவதூறாக பேசாதீங்க. நன்றி, வணக்கம்.